ஹாய், அளவு ப்ளவுஸில் அளவெடுத்து நம்ம வந்து ப்ளவுஸில் எப்படி வந்து மார்க் பண்ணி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நான் அளவு ப்ளவுஸில் நான் அளவு எடுக்கிறேன். கரெக்டாக நம்ம போட்டுட்டு அதில் அளவு எடுக்கும்போது எவ்வளோ கரெக்டாக பேக்கும் எடுக்கணும், அதே மாதிரி ஃப்ரண்ட்டும் எடுத்தால் தான் உங்களுக்கு பெர்ஃபெக்டான அளவு வந்து கிடைக்கும். சில பேர் பேக்கில் மட்டும் எடுத்துகிட்டு அந்த மாதிரி மார்க் பண்ணுவாங்க. நம்ம வந்து பாடி லூஸ் எவ்வளோ இருக்குது ஒரு அளவு ப்ளவுஸில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறதுக்கு ஃபுல் பாடி பேக்கும் ஃப்ரண்ட்டும் ரெண்டுமே வந்து நம்ம பார்க்கணும். அப்போ தான் நம்ம வந்து கரெக்டாக எடுக்க முடியும். இப்போ 40 இன்ச் வருது. இந்த 40 இன்ச்சை அப்படியே நம்ம வந்து ப்ளவுஸில் வந்து நம்ம வந்து is allowance எல்லாமே அதிலே சேர்த்துருப்பாங்க. அதனால் அப்படியே நம்ம மார்க் பண்ணணும். இப்போ அன்ஈவனாக இருக்கிறத வந்து ஒரு லைன் போட்டு அதை கட் பண்ணி எடுக்கிறதுக்காக நம்ம போட்டுக்கணும். இப்போ 2 இன்ச் அளவுப்படி நான் வந்து மடிச்சு அடிக்கிறதுக்காக நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இது நார்மல் ப்ளவுஸாக இருந்தாலும் லைனிங் ப்ளவுஸாக இருந்தாலும் 2 இன்ச்சு வைக்கிறது நல்லாயிருக்கும். இப்போ ஹைட் வந்து 14.5 இன்ச் எடுத்திருக்கேன். அந்த அளவு ப்ளவுஸில் 14.5 இன்ச் இருக்குது. அதனால் 14.5 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். இது வந்து கரெக்டாக இருக்கணும். அதனால தான் நான் ரெண்டு சைடும் மார்க் பண்ணுறேன். அப்போ தான் ஒரு பெர்ஃபெக்டாக இருக்கா. இப்போ நம்ம ஒரு புள்ளி வச்சு அதில் வந்து நம்ம பண்ணும்போது ஏற்றம் இறக்கம் இருந்துச்சுன்னா ப்ளவுஸ் வந்து கரெக்டாக நார்மலாக இருக்காது. அப்போ சின்ன சின்ன லூஸ் வந்தாலே அந்த ப்ளவுஸ் வந்து பெர்ஃபெக்டாக இருக்காது. அதனால் நீங்கள் வந்து கரெக்டாக எல்லா சைடும் கரெக்டாக இருக்கா அப்படின்னு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மார்க் பண்ணி நீங்கள் கட் பண்ணும்போது தான் பெர்ஃபெக்டான அளவு கிடைக்கும். அதனால் எந்த அளவுக்கு அடிக்கடி நல்லா செக் பண்ணி செக் பண்ணி நீங்கள் வந்து cutting காக இருந்தாலும் stitching காக இருந்தாலும் ஒன்றுக்கு ஒன்று கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணி போட்டுட்டு மார்க் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும். இப்போ கழுத்தோட இறக்கம் வந்து நான் 8 இன்ச் வைக்கிறேன். கழுத்தோடைய அகலம் வந்து நான் எவ்வளோ வைக்கிறேன் அப்படின்னா 3 இன்ச் வைக்கிறேன். 36 இன்ச்சு உள்ளவங்களுக்கு 3 இன்ச் வந்து கரெக்டாக இருக்கும். ரெடி அளவு வந்து 3 இன்ச் இருக்கணும். தச்சு எடுக்கும்போது 3 இன்ச் இருக்கணும். அதை கனெக்ட் பண்ணிக்கோங்க. அப்போது இதை வந்து ஒரு லைன் போட்டு ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டுக்கணும். பாக்ஸ் மாதிரி போட்டு உங்களுக்கு கழுத்துடைய ரவுண்ட் ஷேப் எப்படி இருக்கணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணி, அதாவது கஸ்டமர்கிட்ட நீங்கள் கேட்டுக்கோங்க. கேட்டுட்டு ப்ளவுஸில் எந்த இது இருக்கோ அந்த மாதிரி போட்டு கேட்டுக்கோங்க. இல்லாட்டினா அவங்களுக்கு கழுத்தை அகலம் வைக்கணும், இல்லை எங்களுக்கு குறுகலாக இருக்கணும், ரொம்ப விரிவாக இருக்குது அப்படின்னா அதுக்கேற்றாப்புல நம்ம மார்க் பண்ணிக்கணும். கரெக்டாக கழுத்தோடைய மெஷர்மெண்ட் வந்து கரெக்டாக ரவுண்ட் ஷேப்பில் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் 3/4 இன்ச்சு எடுத்துக்கலாம். 3/4 இன்ச்சு எடுத்து ஆம்ஹோல் ஸ்கேல் வச்சு ஒரு ரவுண்ட் போட்டுக்கோங்க. இப்போ ஷோல்டருடைய அகலம் வந்து நான் 2.5 இன்ச்சும் ப்ளஸ் 3 இன்ச்சும் எடுத்திருக்கேன். சாரி, 2.5 இன்ச்சும் ப்ளஸ் ஒரு அரை இன்ச்சு இது ஸ்டிச்சுக்காகவும் சேர்த்துருக்கேன். அப்போ வந்து 2.5 இன்ச்சும் ப்ளஸ் அரை 3 இன்ச்சு மார்க் பண்ணிக்கணும். அதே இது கீழேயும் கரெக்டாக 3 இன்ச்சு இருக்கா அப்படின்னு மார்க் பண்ணிவிட்டு இப்போ இந்த ரெடி அளவு ஷோல்டர் மேலே ரெடி அளவுலேருந்து 3.5 இன்ச்சுக்கு நம்ம 13.5 இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிவிட்டு அந்த மார்க் பண்ணதில் நீங்கள் வந்து ஸ்கேலை வச்சு ஒரு லைட்டாக சும்மா ஒரு நம்ம தெரியறதுக்காக சும்மா ஒரு லைட்டாக ஒரு லைன் போட்டுட்டு அதுலேருந்து ஆம்ஹோலுக்கு எவ்வளோ வரணும் அப்படின்னு பார்க்கணும். 36 இன்ச்சுக்கு வந்து 8 இன்ச்சு வந்து கரெக்டாக இருக்கும். சாரி, 36 இன்ச்சுக்கு வந்து 8 இன்ச்சு வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் அந்த 8 இன்ச்சுக்கு வந்து நீங்கள் ஷோல்ட்ரு எடுத்திருக்கீங்களா, அதில் ஒரு லைன் ஃபார்ம் பண்ணி ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டுக்கோங்க. நம்ம இது ஜஸ்ட்டோட அளவு நம்ம பார்த்தோம்ல 40 இன்ச்சு, அதை 4ஆக டிவைட் பண்ணால் 10 இன்ச்சு ப்ளஸ் 1.5 இன்ச்சு தையலுக்கு. இதில் நம்ம 1.25 இன்ச்சு மார்க் பண்ணி நம்ம ஒரு ஆம்ஹோல் ஸ்கேல் வச்சு நம்ம அளந்து பார்த்துக்கணும். அளந்து பார்க்கும்போது ப்ளவுஸில் எவ்வளோ இருக்குன்னு அப்படின்னு பார்த்துக்கணும். இதில் வந்து 8 இன்ச் வருது. ஆம்ஹோல் அளவு வந்து 8 இன்ச்சு வந்து வருது. இப்போ ப்ளவுஸில் வந்து நம்ம எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்துக்கணும். ப்ளவுஸில் பார்க்கும்போது 8.5 இன்ச் வருது. அப்போ இதில் ஒரு 1/4 இன்ச்சு இறக்கிட்டு நம்ம வந்து ஆம்ஹோலுக்கு அதே மாதிரி 1.25 இன்ச்சு மார்க் பண்ணி நம்ம ஸ்கேல் வச்சு ரவுண்டு போட்டுக்கணும். நம்ம இது எல்லாமே செக் பண்ணி செக் பண்ணி நம்ம பார்க்கும்போது தான் ஒரு பெர்ஃபெக்டான ப்ளவுஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இல்லாட்டினா ஆம்ஹோல் வந்து அடியில் பிடிச்சும் லூஸ் ஆகியும் அந்த மாதிரி வரும். அப்போ இது 3 டச் ஆகிருக்கான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு ஆம்ஹோல் ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணிவிட்டு அதையும் நீங்கள் வந்து இது மார்பு சுற்றளவு கனெக்ட் பண்ணி மார்க் பண்ணிவிட்டு இதை செக் பண்ணி பாருங்கள். கரெக்டாக 8.5 இன்ச் வருதா அப்படின்னு பாருங்கள். 8.5 இன்ச் வந்துச்சுன்னா கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கலாம். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு செக் பண்ணி பார்த்துட்டு நம்மளுடைய இது இடுப்பு சுற்றளவையும் இடுப்பு சுற்றளவையும் நம்ம வந்து மார்க் பண்ணிவிட்டு அதே 10 இன்ச்சு தான் வைக்கணும். 1.5 இன்ச்சு தையலுக்கு இது நம்ம லைன் போட்டுக்கணும். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளானது. சிம்பிளாக ஈஸியாக கட் பண்ணிக்கலாம். ப்ளவுஸோடைய அளவு ப்ளவுஸில் எவ்வளவு இருக்குதுன்னு நம்ம அளந்து பார்த்துட்டு அந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். அவ்வளோதான்.
ஃபஸ்ட்டு 2 இன்ச் விடணும். அதுலேருந்து ஹைட்டுக்கு மார்க் பண்ணணும். stitching க்கு அரை இன்ச்சு, கழுத்து அகலம் இறக்கம், அப்புறம் ஷோல்டர் அகலம், அங்கேருந்து 13 இன்ச்சு எடுத்து ஆம்ஹோலுக்கு மார்க். ஃபஸ்ட்டு 8 இன்ச்சு, இப்போ 7.75 இன்ச்சு ஆம்ஹோலுக்கு மார்க் பண்ணி எல்லா அளவுக்கும் 1.25 இன்ச்சு தான். அதை ஆம்ஹோலுக்கு சரியாக இருக்கான்னு பார்த்து ஸ்டிச் பண்ணி எடுக்கணும். அவ்வளோதான். இதை நான் கட் பண்ணி எடுக்கிறேன் பாருங்கள். இந்த அன்ஈவனாக இருக்கிறத வந்து நம்ம கட் பண்ணி ஃபஸ்ட்டு எடுத்துடணும். இந்த மாதிரி இருக்கும்போது இதுவும் நம்மளுக்கு வந்து ப்ளவுஸோடைய இதை வந்து ஃபால்ட் வந்துடும். நான் அந்த 2 இன்ச்சை வந்து கட் பண்ணி எடுத்துருவேன். இது சில பேர் வந்து அப்படியே மடிச்சு அடிப்பாங்க. ஆனால் எனக்கு மடிச்சு அடிக்கிறது வந்து சரியாக வராது. நான் லைனிங் ப்ளவுஸாக இருந்தாலும் normal blouse ஆக இருந்தாலும் இப்படி அடித்து நான் எடுத்துருவேன். இதை எடுத்துட்டு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ரெடி அளவு வந்து 3 இன்ச் இருக்கணும். அப்போ நம்ம வந்து உள்ளே ஒரு 1/4 இன்ச் மார்க் பண்ணி அதை தான் கட் பண்ணி எடுக்கணும். நல்லா பார்த்துக்கோங்க. 1/4 இன்ச் அதில் மார்க் பண்ணி நீங்கள் இதே அளவில் கட் பண்ணி எடுத்து நீங்கள் மடித்து அடிக்கும்போது அளவு வந்து பெருசாயிரும். நம்மளுக்கு ரெடி அளவு 3 இன்ச் வரணும் அப்படின்னா 1/4 இன்ச் மார்க் பண்ணி அந்த 1/4 இன்ச்சில் நம்ம வந்து கட் பண்ணணும். கட் பண்ணி எடுக்கும்போது தான் உங்களுக்கு ரெடி அளவு 3 இன்ச்சு கிடைக்கும். அதை நல்லா கவனமாக பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு 1/4 இன்ச்சு கட் பண்ணி எடுத்துக்கணும். இது வந்து normal blouse தான். இந்த மாதிரி ஆம்ஹோல் எல்லாமே ஷேப்பாக கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கணும். அவ்வளோதான். ரொம்ப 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 ஈஸியானது. அளவு ப்ளவுஸை எடுத்து மார்க் பண்ணி அந்த அளவுக்கு பேக் பார்ட்டுன்னு வந்து நீங்கள் கரெக்டாக கட் பண்ணிட்டாலே போதும். இதை வச்சு தான் நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டு வந்து கட் பண்ணணும். அதனால் back part வந்து கரெக்டாக இருக்கணும். அவ்வளோதான். Thank you.